பக்தர்கள் அனைவருக்கும் ஜெயந்தி பாலஸ்ரீனிவாசன் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் சிறப்பு சிவஸ்தலங்கள் என்ற தலைப்பின் மூலம் மதுரை திருப்பரங்குன்றம் சத்யகிரீஸ்வரர் என்ற அற்புதமான தலத்தை பற்றி விவரிக்க உள்ளேன். திருப்பரங்குன்றத்தில் எப்போதும் மூலவர் சிவன்தான். இங்குள்ள இறைவன் பரங்கிநாதர், பரங்குன்றநாதர், சத்யகிரீஸ்வரர், சோமாஸ்கந்தர் என்று பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இறைவியின் பெயர் ஆவுடை நாயகி. திருப்பரங்குன்றம் நூற்றி தொண்ணூறு மீட்டர் உயரத்தில் லிங்க வடிவமாக காட்சியளிக்கும் ஒரு அற்புத மலை. கல்லத்தி மரம் மற்றும் வில்வ மரம் இந்த ஆலயத்தின் தல விருட்சங்களாகும். இக்கோயிலில் சரவண பொய்கை, லட்சுமி தீர்த்தம், பிரம்மகூபம் மற்றும் காசி தீர்த்தம் உட்பட பதினோரு தீர்த்தங்கள் இருக்கின்றன. தோல் வியாதிகள் உள்ளவர்கள் லட்சுமி தீர்த்தத்தில் உப்பு மிளகு போட்டு வேண்டிக் கொள்கின்றனர். இந்த ஆலயம் மதுரையிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நகர பேருந்துகள் நிறைய உள்ளன. பக்தர்களே, திருப்பரங்குன்றம் என்ற பெயர் வர காரணம் என்ன என்று பார்ப்போம். பரம்பொருளான சிவபெருமான் குன்றம் எனும் மலை வடிவாக காட்சியளிக்கும் இடம் திருப்பரங்குன்றம். திரு பிளஸ் பரம் பிளஸ் குன்றம் என பிரிக்கப்படுகிறது. மேலும் சிவனுக்கு பரங்குன்றநாதர் என்றும் தலம் திருப்பரங்குன்றம் என்றும் பெயர் பெற்றது. ஆரம்ப காலத்தில் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு பின்புறத்தில் உள்ள தென் பரங்குன்றம் குடவரை கோயிலே பிரதானமாக இருந்திருக்கிறது. கோவில் சேதம் அடைந்ததால் கோவிலை மறுபக்கத்திற்கு மாற்றி முருகப்பெருமானை வடக்கு திசை நோக்கி திருப்பி அமைத்திருக்கின்றனர். எனவே திருப்பிய பரங்குன்றம் என்று அழைக்கப்பட்ட இந்த ஊர் திருப்பரங்குன்றம் என்று மருவியது. இக்கோவிலின் சிறப்புகளை பார்ப்போம். இத்தலம் சிவஸ்தலம் ஆயினும் முருகனுக்கு உரிய சிறப்பு தலமாகவே வழிபடப்படுகின்றது. சூரபத்மனை வென்ற பின் முருகன் தேவசேனையை இங்குதான் திருமணம் செய்து கொண்டார்.
முருகன் தெய்வானையை திருமணம் செய்த தலம் என்பதால் முருகனுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டு சுப்பிரமணிய சுவாமி கோவிலாக மாறிவிட்டது. இத்தலத்தில் சம்பந்தர், அப்பர், சுந்தரர், பட்டினத்து பிள்ளையார், சேக்கிழார், பராசர முனிவரின் புதல்வர், நக்கீரர், சிபி மன்னன், பிரம்மா ஆகியவர்கள் வழிபட்டுள்ளார்கள். மேலும் முருகன் தன் தந்தையான சிவனை பரங்கிநாதராக வழிபட்ட தலமாகும். நக்கீரர் வாழ்ந்த தலம். ஏழு நிலை கொண்ட ராஜகோபுரத்துடன் ஒரு கம்பீர மலை கோயிலாக உள்ளது. மலையை குடைந்து ஐந்து குகைகளுக்குள் சுப்பிரமணிய சுவாமியின் கருவறை அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோயில் குடவரையாக அமைந்திருப்பதால் மலையே விமானமாக கருதப்படுகிறது. இந்த ஆலயத்தில் சுப்பிரமணிய சுவாமி, துர்கா தேவி, கற்பக விநாயகர், சத்யகிரீஸ்வரர், பவள கனிவாய் பெருமாள் ஆகிய பஞ்ச தெய்வங்களும் மூலஸ்தானத்தை ஒட்டியே சன்னதிகளை கொண்டு அருள்கின்ற அபூர்வமான அமைப்பு உள்ளது. மேலும் இந்த கோவிலில் அன்னபூரணி குகை கோவிலும் ஜேஷ்டா தேவிக்கான குகை கோயிலும் உள்ளன. ஆறுமுகப் பெருமான் இங்கு தங்கி சிவசக்தியை நோக்கி தவம் இருந்தார். இம்மலையை நித்தம் வலம் வந்து வழிபட்டால் தொழுவோரின் வினைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று திருஞான சம்பந்தர் தான் இயற்றிய தேவாரத்தில் பாடியுள்ளார். பக்தர்களே, இனி தல வரலாற்றினை பார்ப்போம். தேவர்களை தொடர்ந்து கொடுமைப்படுத்திய மகிஷாசுரனை அழிக்க அம்பாள் நவநாயகிகளாக வடிவம் எடுத்து ஒன்பது நாட்கள் அவனுடன் போரிட்டு ஒன்பதாம் நாளில் துர்க்கையம்மனாக மாறி அவனை வதம் செய்தாள். இதனால் அவளுக்கு பிரம்மஹத்திய தோஷம் பிடித்தது. இந்த தோஷம் நீங்க சிவனை வணங்கினாள். அவளுக்கு காட்சி தந்த சிவன் தான் இத்தலத்தில் மலையின் வடிவில் இருப்பதாகவும் இங்கு தன்னை வணங்கி வந்தால் சாபம் நீங்க பெறும் என்றார். அதன்படி துர்க்கை அம்மன் இங்கு வந்து லிங்க வடிவ மலையாக இருக்கும் சிவனை தவம் செய்து வணங்கி மலையிலேயே ஒரு லிங்கத்தையும் பிரதிஷ்டை செய்து பூஜித்தாள். இந்த லிங்கத்திற்கு தேவி லிங்கம் என்று பெயர் அமைந்துள்ளது. சிவன் அவளுக்கு காட்சி தந்து தோஷத்தை போக்கி அருளினார். ஆகையால் சிவன், விஷ்ணு, நந்தி, கருடாழ்வார் ஆகியோர் ஒரு அபூர்வமான அமைப்பில் இத்தலத்தில் அருள்பாலிக்கின்றனர்.
சிவனுக்கு நேரே மகாவிஷ்ணு இருக்கிறார். கருடாழ்வார் சண்முகர் மண்டபத்தில் உள்ள முருகனுக்கு அருகில் வடக்கு நோக்கி இருக்கிறார். நந்திகேஸ்வரர் அவரது மனைவி காலகண்டியுடன் இருக்கிறார். கருவறையில் சிவலிங்கத்திற்கு பின்புறம் சிவன் பார்வதி மற்றும் முருகனுடன் சோமாஸ்கந்தராக இருக்கிறார். சிவன் பார்வதிக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசித்த போது அம்பாளின் மடியில் இருந்த முருகன் அதனை கேட்டுக்கொண்டு இருந்தாராம். மந்திரத்தை குருவிடமிருந்து முறையாக கற்காமல் மறைமுகமாக கேட்டது தவறு என எண்ணினார் முருகர். உலக நியதிக்கு ஒட்டாத, சாஸ்திரங்களுக்கு ஒப்பாத ஒரு காரியமாக அமைந்து விட்டதால் இதற்கு பரிகாரம் தேடி முருகன் திருப்பரங்குன்றத்திற்கு வந்து சிவனை வேண்டி தவம் இருந்தார். அவருக்கு ஒரு தைப்பூசத்தன்று சிவன் காட்சி தந்தார். இந்த சிவன் சுப்பிரமணியர் கோவிலுக்கு எதிரே ஆதி சொக்கநாதராக அருளுகிறார். திருப்பரங்குன்றம் செல்பவர்கள் முதலில் இவரை வணங்கிவிட்டு செல்ல வேண்டும் என்பது ஐதீகம். சிவனே இங்கு பிரதான மூர்த்தி ஆவார். ஆனால் அறுபடை முருகன் தலங்களில் இத்தலம் ஒன்று என்பதால் பிற்காலத்தில் முருகன் பெயராலேயே இக்கோவில் பெயர் பெற்று உள்ளது. விழா காலங்களில் சிவனுக்கே கொடியேற்றப்படுகிறது. ஆனால் முருகனே வீதி உலா செல்கிறார். எனவே இங்குள்ள முருகனுக்கு சோம சுப்பிரமணியர் என்ற பெயரும் உள்ளது. சுவாமி சாந்தாகாரம் என்னும் மருந்து பூசப்பட்டவர் என்பதால் சாம்பிராணி தைலம் மட்டும் பூசி வழிபடுகின்றனர். அருணகிரிநாதர் திருப்புகழில் தேவர் பணிந்தெழு தென் பரங்குன்று உரை பெருமாளே என்று பாடியிருக்கிறார். இங்கு சிவன் நின்ற கோலத்தில் கிழக்கு திசை நோக்கி உள்ளார். இவருக்கு பின்புறத்தில் நந்தி நின்ற நிலையில் உள்ளது. அருகே சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையுடன் தெற்கு நோக்கி நின்றிருக்கிறார். இந்த கோவிலில் துர்க்கை அம்மனுக்கு இடது புறத்தில் கற்பக விநாயகர் கையில் கரும்பு ஏந்தி கொண்டு தாமரை மலர் மீது அமர்ந்து வித்தியாசமான கோலத்தில் காட்சி தருகிறார். மேலும் பஞ்சமுக விநாயகரும் அவரை சுற்றிலும் எட்டு விநாயகர்கள் எண் திசைகளை குறிக்கும் விதமாக இருப்பதாக சொல்கின்றனர். பக்தர்களே, இங்கே வெள்ளை மயில் சிறப்பை பற்றி பார்ப்போம். சுப்பிரமணியரின் தரிசனம் காண்பதற்காக தேவர்கள் மற்றும் மகரிஷிகள் வெண்ணிற மயில் வடிவில் வசிப்பதாக ஐதீகம். இந்த அதிசயத்தை காண்பதற்கெனவே திருப்பரங்குன்றம் செல்ல வேண்டும் என தோன்றுகிறது அல்லவா?
இக்கோவிலை மால்விடை கோயில் என்கின்றனர். அதாவது மால் என்பது திருமாலையும் விடை என்பது நந்தியையும் குறிக்கிறது. பெருமாள் தன் மைத்துனராகிய சிவனுக்கு சேவை செய்வதற்காக நந்தியின் இடத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். மேலும் மீனாட்சி சொக்கநாதர் திருமணத்தின் போது இவரே பார்வதியை தாரை வார்த்து கொடுக்கிறார் என்று புராணங்கள் கூறுகிறது. தட்சிணாமூர்த்திக்கு ருத்ரா அபிஷேகம். இங்குள்ள தட்சிணாமூர்த்தி இடது கையை தன் காலுக்கு கீழே உள்ள நாகத்தின் தலைமீது வைத்துள்ளபடி இருக்கிறார். ஜாதகத்தில் தோஷம் இருப்பவர்கள், நீண்ட நாட்களாக நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இவரது சன்னதி முன்பாக ருத்ரா அபிஷேகம் செய்து வழிபடுகின்றனர். நக்கீரர் அடைக்கப்பட்ட பஞ்சாட்சர குகை சரவண பொய்கை அருகில் இருக்கிறது. திருமண தடை நீங்கவும் மற்றும் குழந்தை பேறு பெறவும் இக்கோவிலுக்கு வந்து வேண்டி பிரார்த்தனை செய்கிறார்கள். ராகு காலத்தில் துர்க்கைக்கு தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். பக்தர்களே, இதுவரையில் சில அதிசயங்களையும் சிறப்புகளையும் தன்னிடத்தே கொண்டுள்ள இந்த திருப்பரங்குன்றத்தில் உள்ள சிவஸ்தலத்தை பற்றிய குறிப்புகளை பார்த்தோம். அடுத்த புதன்கிழமை அன்று மற்றும் ஒரு சிறப்பு சிவஸ்தலத்தை பற்றிய விவரங்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஜெயந்தி பாலஸ்ரீனிவாசன். வணக்கங்கள், நன்றிகள். ஓம் நம சிவாய.